இன்னைக்கு என்ன வேலை செய்யறீங்க?
ரெண்டு பக்கம் தண்ணி கட்டினேன். இது மருந்து ஊற்றுறது, தண்ணி மருந்து ஊற்றுனேன்.
ஆ, மருந்து அடிச்சிங்களா?
மருந்து அடிச்சு இன்னைக்கு ஐநூறுரூவா கொடுத்தாரு.
கொடுப்பாங்க கொடுப்பாங்க. யார் கொடுப்பாங்க? அப்பாவா?
அப்போதான் கொடுப்பாரு காட்டுக்காரர் தான் அது.
சரி, இப்போ என்ன மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறம்மா?
இப்போ இப்போ கருக்கம்பாளையம் போகணும்.
எதுக்கு? அண்ணா வீட்டுக்கா?
அண்ணன் வீட்டுக்கு இல்லை, எங்கள் என்னோட வீடு எனக்கு இருக்குது, போயிட்டு வரேன்.
சரி சரி சரி, போகலாம் இருங்க. தண்ணி மாறுறாங்க பிரதரு, போய் சரி போய் எடுத்துட்டு வர இருங்க.
போ மாறிட்டு வந்துடுவாங்க.
வாங்க, எங்கள் தம்பி வந்து மடை மாறுறாங்க, தண்ணி மாற போயிருக்காங்க. அவங்கள போய் பார்க்கலாம். காலையிலேருந்து வந்து குச்சி கிழங்கு காட்டில் வந்து பில்லு நிறையா கிடந்துச்சு. அதுக்கு வந்து மருந்தடிச்சாங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும். இப்போ வந்து நான் சாப்பாடு கொண்டு வந்தேன். அதை வந்து எங்கள் அப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் டீ பஜ்ஜி போண்டாலாம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாமே குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. தம்பி வந்தாங்களா, அவங்கள வந்து கொஞ்சம் சலுப்பாக இருக்குது போய் மாறிட்டு வான்னு சொன்னாங்க. அதான் மாற வந்திருக்காங்க. வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். மஞ்சக்காடு ஃபஸ்ட்டில் செடி வராமல் இருந்துச்சு, இப்போ பாருங்க பெருசாயிருச்சு. அது வந்து புளிச்ச கீரை தான். இங்கே இருக்குல்ல பாருங்கள், புளிச்ச கீரை செடி ரொம்ப பெருசாயிருச்சு, இன்னும் பறிக்கல. இது வர ஒரு நாற்பது சென்ட் இருக்கும் மஞ்சள் போட்டிருக்கோம். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க அந்த மஞ்சள் போட்ட வீடியோலாம் இந்த சேனலில் போட்டிருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இன்னும் போயிட்டே இருக்கே. ஒவ்வொரு செடி வந்து பெருசாக இருக்கும், ஒவ்வொரு செடி வந்து இந்த பாருங்க சின்னதாக இருக்குது பாருங்க. அப்புறம் நிறையா வந்து புழு வந்து அரிக்குதாமா. இங்க பாருங்க, இதெல்லாம் புழு வந்து அரிக்கிறது. இப்போ வந்து நேற்று தான் மருந்து எடுத்திருக்காங்க. புழு அரிக்கல, அதனால் மருந்து அடிச்சிருக்காங்க நேற்று. சன் சன் இந்த கடைசிக்கு போக மாட்டேங்குதே. இந்த செரவெல்லாம் வந்து தண்ணி பாஞ்சிருச்சு.
என்னது பாஞ்சிருச்சு, மாறல பூடா. இங்கே பாருங்க புழு, இதெல்லாம் வந்து புழு அரிச்சிருச்சு. நேற்று தான் மருந்து அடிச்சிருக்காங்க. சாமி மம்டி எங்க? அப்புறம் அப்புறம் எதுக்கு இங்கே வந்தோம்? இங்கே மாறுறது இல்லையாம்மா, அங்கே முதல்ல ஸ்டார்டிங்லேயே மாறணுமாம்மா. அப்புறம் என்னை எதுக்குப்பா இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்க? பாருங்க நிறைய புழு வந்து அரிச்சிருச்சு பாருங்க, நோய் வந்துருச்சு. இங்க மாறுறது இல்லையா? இங்கெல்லாம் பாஞ்சிருச்சு. இன்னும் இங்கெல்லாம் பாயல, என்ன பாத்தியெல்லாம் பாயல. அப்புறம் அம்மா எதுக்கு மாற சொன்னாங்க? இல்ல இதுல எடுத்து விட்டா இந்த சைடு வந்துடும். ஜாயின் பண்ணி வச்சிருக்குது அப்பா. இங்க வந்து மாறி விட்டா அங்க வந்துடும். தம்பி வந்து காட்டையே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து மாற போறாரு தண்ணியை.
அப்படின்னு இல்லை, நான்லாம் மாறினா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் மாறுறக்கே. அப்படிங்க திரும்ப சிரிப்பு. அப்படியே பேசிட்டே போகலாம். ஃபஸ்ட்டெல்லாம் நாங்கள் வந்து ஒவ்வொரு பாத்தியாக வந்து கட்டுவோம். இப்போ வந்து ஒரு வய ஒரு அஞ்சாறு பாத்தி ஒன்றா வச்சு கட்டி விட்டுறோம். சீக்கிரம் பாஞ்சிரும். ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பாஞ்சிரும். செடி பெருசானா வந்து இப்படி பண்ணிக்கலாம். நமக்கு வந்து நம்ம வச்சு விட்டு வேறு வேலையும் செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி இவ்வளோதாங்க எங்கள் அம்மா அப்பாவோட வேலை. நாளைக்கு பார்க்கலாம். மறக்காமல் வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் எங்களுக்கு. பாய்.